புத்தாண்டு கொண்டாட்டத்துல திருப்பூர் சிட்டில நள்ளிரவு கேளிக்கை நடன நிகழ்ச்சிகளுக்கு போலீஸ் தடை விதிச்சிருந்தாங்க. விபத்தில்லா திருப்பூருங்கிற நோக்கத்தோட போலீசாரே கேக் வெட்டி பொதுமக்களுக்கு கொடுத்து இந்த நியூ இயரை செலிப்ரேட் பண்ணிருக்கிறாங்க. அதாகப்பட்டது 2024வது வருஷம் முடிஞ்சு 2025வது வருஷம் சந்தோஷமா பிறந்திருக்கு. இதை உலகம் முழுவதுமே செம்ம வைப்ரேஷனா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு செலிப்ரேட் பண்ணுனாங்க. ஆனா திருப்பூர் சிட்டில பார்த்தோம்னா சிட்டி போலீஸ் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்க. நைட் 10 மணிக்கு மேல டிஜே பார்ட்டி நடத்தக்கூடாது, மது விருந்து நடத்தக்கூடாதுன்னு நிறைய கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம திருப்பூர் சிட்டி முழுக்க குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறவங்களை கண்காணிக்கவும் போலீசார் நிறுத்தப்பட்டு வாகன சோதனைகள் நடத்தினாங்க. அதே நேரத்துல திருப்பூர் சிட்டி போலீஸும் விபத்துல்லா திருப்பூருங்கிற அமைப்பும் சேர்ந்து திருப்பூர் பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், மாநகராட்சி சிக்னல், வீரபாண்டி பிரிவு உள்பட 14 இடங்கள்ல பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துனாங்க. இதுல இந்த வருஷத்தை திருப்பூர் சிட்டிய விபத்தில்லாத சிட்டியா உருவாக்குறதுக்காக ஹெல்மெட் விழிப்புணர்வு, போதையில்லா வாகன இயக்கம் பத்தியெல்லாம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துனாங்க. இது மட்டும் இல்லாம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல நடந்த நிகழ்ச்சியில காவல் துணை ஆணையர் கிறிஸ் யாதவ் கேக்கு வெட்டி பொதுமக்களுக்கு கொடுத்து செம்மையா செலிப்ரேட் பண்ணிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில உதவி ஆணையர் அனில்குமார், காவல் ஆய்வாளர் கணேஷ்குமார், விபத்தில்லா திருப்பூர் அமைப்பு நிறுவனர் மோகன் கார்த்திக்னு ஏராளமான போலீஸ்காரங்க, வாலண்டியர்ஸ் எல்லாம் கலந்துகிட்டு நியூ இயர் நைட் யூஸ்ஃபுல்லா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க.
கேக் கட்டிங் செலிப்ரேஷன் பண்ணிட்டோம். இதோட ஒரே ஒரு மோட்டிவ் தான், இதுக்கு அப்புறம் கொஞ்சம் நம்ம ஆக்சிடென்ட் பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், டிராஃபிக் பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். அதை பண்ணிட்டு நம்ம சிட்டிக்குள்ளே, நம்ம டிஸ்ட்ரிக்ட்குள்ளே ஆக்சிடென்ட் கம்மி பண்ணணும். அதுதான் நம்மளோட மெயின் மோட்டிவ். அதனால நம்ம சைடில் இப்போ திருப்பூர் இல்லை விபத்து இல்லாத திருப்பூர் இந்த என்ஜிஓ, அதே மாதிரி நார்த் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு என்ஜிஓ நம்ம சேர்த்து நம்ம இந்த மாதிரி அவேர்னஸ் எல்லா பிளேசஸ்ல இப்போ கிட்டத்தட்ட 14 பிளேசஸ்ல கிரியேட் பண்ணிட்டோம். நம்ம ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், இது எல்லாருக்கும் இதை நீங்கள் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணும்போது பீஸ்ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுங்க. Rash driving, without helmet driving, drunk and driving எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இன்ஷூர் பண்ணுங்க. ஸோ நம்ம பீஸ்ஃபுல் நியூ இயர், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
நம்ம இந்த வருஷம் பண்ணலான்னு சொல்லி மாநகர காவல்துறை சொன்னாங்க. நோ கேஸ் நோ ஃபைன். அது மாதிரி எல்லாத்தையும் நிற்க வச்சு அவங்களையும் உட்கார வச்சு உற்சாகம் ஊட்டுற மாதிரி பாட்டு கீட்டு போட்டு டான்ஸும் கூட ஆட சொல்லிட்டு அவங்களுக்கு இனிப்பு வழங்கி அட்வைஸ் மட்டும் பண்ணாங்க. ஹெல்மெட்டு சேஃப்டி, சாலை பாதுகாப்புக்காக helmet, drunk and drive, seat belt எல்லாத்தையும் இன்சஸ்ட் பண்ணிட்டு அவங்களும் அட்வைஸ் பண்ணி தாட்டி விட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப நூதனமாக இருந்தது. காவல்துறை ஒத்துழைப்போட நாங்கள் சிறப்பாக செய்ய முடிஞ்சது. எல்லா பாயிண்ட்லையும் நல்ல வரவேற்புங்க, நல்லாவும் இருந்தது, உற்சாகமாகவும் இருந்தது.